வணக்கம் உறவுகளே. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அனுரகுமார திசாநாயக்க தான் அடுத்த ஜனாதிபதி. அவருடைய தலைமையில் தான் என்ன ஒரு அரசாங்கம் அமைய இருக்கிறது. இப்போ தற்காலிகமாக அமைய போகிற அரசாங்கத்தின்படி அவர்கள் எப்படியுமே ஒரு 45-50 நாட்களுக்குள்ள, 2 மாதத்துக்குள்ளே ஒரு பாராளுமன்ற பொது தேர்தலை வந்து நடத்தி தங்கண்ட மற்ற இதை வந்து நிரூபித்து காட்டணும் தான் காட்டுவார்கள். அப்போ அதன்படி பார்க்க வந்து சில விடயங்கள் நாங்கள் என்ன இதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், சிங்கள ஏரியாக்களில் பிரச்சனை இல்லை, அவைக்குரிய வாக்கு வங்கி ஏற்கனவே தெரிஞ்சிட்டுது. வடகிழக்குகளில் அவை என்ன செய்ய போயினோம் சொன்னால் அவைக்கு வாக்கு வங்கி பெரிய செலவாக இல்லை. இந்த முறையும் அதே மாதிரி தான் கிடைக்கல. வடகிழக்கு ஃபுல்லாகவே சஜித்துக்கும் ரணிலுக்கும் தான் அதிகமான, அது தமிழ் பொது வேட்பாளருக்கு தான் அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா 30-30 எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அப்படி பார்க்க இந்த பொது தேர்தல்களில் வந்து சில விடயங்கள் அவைக்கு இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு விடயம் இந்த டாக்டர் அர்ச்சுனா அப்படின்றவற்றை வந்து சொல்லிக்கொள்ளலாம். இவர் இவ்வளவுக்கு சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனாலும் இங்கே ஜேவிபிக்கு கிடைச்ச வாக்குகளின் அடிப்படையில், அது அனுரகுமார திசாநாயக்க கட்சி கிடைச்ச வாக்குகளின் அடிப்படை, வடகிழக்கின் அடிப்படையில் எந்த ஒரு பெரிய ஒருதருமே உள்ள ஒரு கட்சியுமே வந்து அனுரகுமாராவை கை காட்டவே இல்லை வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழாக்களை பொறுத்த வரைக்கும். அதில் ஒரே ஒரு கை காட்டின ஒரு கொஞ்சம் பெரிய ஆளுன்னு சொல்லலாம், இல்லது சாதாரண திடீரென இப்போ கொஞ்ச காலமாக வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வர்ற ஒரு நபர்னு சொன்னால் அந்த மருத்துவர் அர்ச்சுனான்றவர் தான். தனி வேறு அவருடைய வேறு கதைகள், கொள்கைகள் இதுகள் சம்பந்தமாக ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்கா வெல்லுவார், அவருக்கு தான் நாங்கள் ஓட் போடணும்னு அவர் கடைசியாக வந்து ஆணித்தரமாக சொல்லியிருந்தார். அவர் அப்படி நேரடியாக சொன்ன இல்லை, அதுக்கு அது அப்படி சொல்கிறதுக்கு முன்னமே அவர் சஜித்துக்கு போகணுமன்ற மாதிரியோ இல்லது ஒவ்வொருத்தரையும் வந்து சரியாக காலம் பார்த்து கொண்டான் இருந்தார். அதுக்கு பிறகு அவர் கடைசியாக அனுரன்னு சொல்லி தான் முடிவாக ஒரு முடிவை சொல்லி ஓட்டை போடி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் சொன்னபடி யாரும் கேட்டு ஓட் போட்ட மாதிரி தெரியலை. என்ன அனுராவுக்கு வடகிழக்கில் ஓட் விழியலை பெரிய அளவில். ஆனால் ஓரளவுக்கு படித்தாக்கள் சில பேர் அதை செய்ததாக அறிய கிடைத்திருக்கிறது. அதாவது மருத்துவர்களும் பலர், யாழ்ப்பாணம் வடகிழக்கில் இருக்கிற மருத்துவர்கள் பலர், அதே மாதிரி படித்த இடங்களில் இருக்கிறவெல்லாம் அனுராவுக்கு ஓட் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றபடி பொது ஜனங்கள் இது எல்லாமே வந்து சஜித்தும் பொது வேட்பாளருக்கும் தான் மற்ற ரணிலுக்கும் போட்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இப்படி பார்க்க என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மருத்துவ அர்ஜுனாவுக்கு வந்து நாளை சில நேரங்களில் இவரோட இதில் அவர் கட்சியில் இணையலாம் உண்டு, இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவர்களை அழைப்பு கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. காரணம், அவைக்கு வடகிழக்கில் வந்து சரியான நாட்கள் தேவை. இன்றைக்கு வடகிழக்கு தான் சரியான நாட்கள் இல்லை. என்ன நாட்டில் அதிக ஒரு ஆட்சி அமைப்படுது, வடகிழக்கில் சரியான நாட்கள் தாங்கள் அந்த ஒரு கட்சிக்கு இல்லை என்றால் அது அவைக்குத்தான் உண்மையில் தலைகுனிவு. அப்போ அவை அதை பயன்படுத்துறதுக்கு சரியான நாட்கள் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். முதல்ல இஞ்சால வடகிழக்கில் இருக்கிற சரியான நாட்கள் அங்கே போய் சேருவினமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி சேரலைன்னு சொல்லி சொன்னாலும் இளைஞர்களோ இல்லை புதுவிதமான ஆட்கள் வந்து போய் சேரேக்க சில நேரங்களில் இந்த யாழ்ப்பாணத்தை வடகிழக்கில் இருக்கிற பழமைவாத கட்சிகள் இந்த வயது போன கிழட்டுகளுக்குரிய அந்த இதெல்லாமே இல்லாமல் போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி போச்சுன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய நன்மையாக கூட அந்த நாட்டுக்கு முடியலை, அதாவது தமிழர்களுக்கு முடியலதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இளைஞர்கள் தான் நம்ம எப்படி மடிப்பினோம். இப்போ சரியான ஆட்களாக இருந்தால் இளைஞர்கள் தான் எடுக்க போயினோம். சரியான முறையில் அதை இங்கே இருக்கிறவையும் அதை பயன்படுத்தி கொண்டால் நல்ல எல்லாம் சரியாக நடக்குமென்று நம்புகிறோம். மற்றபடி இதுக்கும் எங்கள்கிட்ட வேறு சில இலக்குகள் கொள்கைகளுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் நடக்கிற சில விடயங்களை வந்து நாங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்குரிய வேலைகளை தான் பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.